முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் புரட்டாசி மாதத்திற்கான மீன ராசிக்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று செய்து விடுங்கள். மீன ராசிக்காரர்களை, மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை, தெளிந்த ஞானமும் வாழ்வியல் குறித்த புரிதலும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் புரட்டாசி மாதம் முழுவதும் நீங்கள் எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் அதில் நிதானம், கவனம் மிக மிக அவசியம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை உண்டாக்க இருக்கிறார். நண்பர்களால் உங்களுக்கு நன்மை அதிக அளவில் காணப்பட இருக்கிறது. நீங்கள் செய்யும் கூட்டு தொழிலில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதத்திற்குள் ஒரு நல்ல முடிவிற்கு வர இருக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வீடு தேடி வரன் வர இருக்கு. பெரியோரின் ஆதரவு இக்காலத்தில் உங்களை வழிநடத்தி செல்லும். தெய்வ வேண்டுதல், அதாவது உங்களுடைய குலதெய்வம், அப்படி இல்லைன்னா எந்த ஒரு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த தெய்வத்தை நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மை ஏற்பட இருக்கிறது. நீங்கள் வீடு கட்டும் முயற்சி, நீண்ட நாட்களாக வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்திருப்பீர்கள். அது இப்பொழுது வெற்றியில் முடிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்த அனைத்து வேலைகளை எல்லாம் நீங்கள் நடத்தி முடிக்க இருக்கிறீர்கள். நீங்கள் செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் அதிக அளவில் உண்டாக உள்ளது. இத்தனை நாட்களாக வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகை ஓட ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக தம்பதிக்குள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைக்கும் அனைத்து ஆசைகளும் அதிகரிக்கும், நிறைவேற செய்யும். அதனால் அதாவது நீங்கள் அதிக ஆசை வந்து படுவீர்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னாகும், அதில் சில சங்கடங்கள் ஏற்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அறிமுகம் இல்லாதவர்களை நம்பி நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயல்களையும் வந்து அவர்களை நம்பி ஏமாற்றத்தை அடைந்து விடாதீர்கள். அதனால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். கவனமாக செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத வரவுகளும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும்.
உங்களை சுற்றி மிக ஒரு நன்மை நடக்க இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் மிகவும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டி படிக்க வேண்டி இருக்கிறது. விவசாயிகள் அலட்சியமாக இருக்காமல் எந்த ஒரு செயலிலும் கவனத்துடன் செயல்படுவதே மிகவும் நல்லது. மீன ராசியில் உத்திராடத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கேந்திர ஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், சூரியன், கேது சஞ்சரிக்கும் நிலையில் ஒரு சிலருக்கு திடீரென மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்தும் பூர்த்தியாகும். சுக்கிரனால் உங்களுக்கு எந்த ஒரு வேலையிலும் மிகப்பெரிய குழப்பம் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். தவறான நண்பர்கள் உங்களை விட்டு தன்னாலேயே விலகி செல்லக்கூடிய நிலை உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. குரு பகவானின் பார்வை திருமணத்திற்கு காத்திருந்தவர்களை மணமாலை சூட வைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். நட்பு வட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். விலகி சென்றவர் மீண்டும் உங்களை தேடி வருவர். கூட்டு தொழில் லாபத்தில் அனைத்தும் முடியும். பெரியோரின் உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையும் நடைபெற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை விலக ஆரம்பிக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் இந்த மாதத்தில் கிடைக்கும். புதன் பகவான் அருளால் ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். இருப்பினும் ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. எச்சரிக்கையுடன் இருங்கள். பிறரை நம்பி நீங்கள் ஈடுபடும் வேலைகள் அனைத்தும் இழுபறியிலே முடியும். அதனால் யாரையுமே நம்பாமல் நீங்களே உங்களுடைய செயலை செய்தால் அது உங்களுக்கு நன்மையில் முடியும். உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கள். ஒருவருடன் உதவியுடன் நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்தால் அதில் உங்களுக்கு நன்மை என்று ஒன்று கிடையவே கிடையாது. விவசாயிகளுக்கு முன்னேற்ற மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றும் உங்களுக்கு இந்த அம்மாதம் புரட்டாசி மாதமானது நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பால் வெற்றியை அடையும் மாதமாக அமையக்கூடும். அக்டோபர் 10 முதல் உங்கள் நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் திட்டமிட்டு இருந்த அனைத்து வேலைகளும் நீங்கள் திட்டமிட்டபடி நடந்து முடிக்கும்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த ஒப்பந்தம் அனைத்தும் கையில் வந்து சேரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கிறது. புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியில் முடிய இருக்கிறது. நீங்கள் வங்கியில் கேட்ட பணம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உடல்நிலையானது மிகவும் சீராக காணக்கூடும் மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையானது இந்த மாதத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. குரு பகவானின் பார்வைகளால் உங்கள் வாழ்க்கை வளம் மேம்பட்டு காணப்படும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். தம்பதிகள், அதாவது கணவன் மனைவிகள் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். கையில் எடுக்கும் வேலைகளில் வருமானம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்யும் தொழிலும் வியாபாரமும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் லாபத்தை உண்டாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. பழைய கடன்களை எல்லாம் அடைத்து நிம்மதி அடையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற வரன் அமையக்கூடிய மாதம். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவிற்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது இந்த மாதத்தில். மாணவர்களுக்கு இத்தனை நாட்களாக படிப்பில் இருந்த தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும் மாதம் இந்த மாதம். அரசியல் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.